என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் என்னுடைய பார்வையிலிருந்து வருபவையே. சில நிகழ்வுகள் உனக்கு சந்தோஷமான சூழலும் சில பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு கஷ்டமான சூழலும் இருக்கும். வாழ்க்கையை சாதாரணமாக வாழ்வது என்றால் வாழ்ந்துவிட்டு போய்விடலாம். ஆனால் அதை வெற்றியோடு கூடிய வாழ்க்கையாய், ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் வாழ்க்கையாய் வாழ்வது கடினம். இப்பொழுது அந்த கடினத்தை தான் நீ எதிர்கொண்டிருக்கின்றாய். அனைத்தையும் நடத்தி வைப்பவன் நான். நானே உன்னை வழிநடத்தும் பாதையில் என்னுடைய கரங்களை பிடித்து கொண்டுதான் நீ நடந்து கொண்டிருக்கிறாய். நீ எதிர்கொள்ளும் எல்லா சூழலுக்கும் பதறிக்கொண்டும் பயப்பட்டு கொண்டும் வருந்தி கொண்டும் இருக்காமல் முதலில் நீ யார் என்பதையும் உன்னுடைய வாழ்க்கையின் ரகசியம் என்னவென்பதையும் அறிந்து கொள். இதை நீ அறிந்து கொண்டாலே போதும். இனி நீ அழமாட்டாய். நீ உதிரியான பொருளாக இருந்தாய். பிறகு கருவாய் சிறிதாய் உருவானாய். உன்னை உருவமாய் திரிக்க நீ கருவின் உள்ள பொழுதே 1000 எதிர்ப்புகளை சந்தித்து விட்டாய். என் தங்கமே, இந்த உலகத்தை உன்னுடைய கண்களால் பார்க்கவும் உன்னை சோதித்தேன். அதிலும் நீ ஜெயித்து வந்தாய். எழுந்து நின்று நடக்க பலமுறை கீழே விழ அதிலும் உன்னை நான் சோதித்தேன். அதிலும் எழுந்து நின்று நடை போட்ட பிள்ளை நீ. இப்பொழுது பல இன்ப துன்பங்களை கடந்து வந்து நல்லது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு பக்குவம் அடைந்திருக்கின்றாய். என் தங்கமே, இப்பொழுதுள்ள சவால்களை உன்னால் சமாளித்து ஜெயிக்க முடியாது என்று நீ நினைக்கின்றாயா? நீ பக்குவம் அடைவதற்கு முன்பரே போராடி ஜெயிக்கும் குணம் கொண்ட என்னுடைய பிள்ளை. நீ பிறப்பதற்கு முன்பும் கருவாய் உருவானதற்கு பின்பும் அடியெடுத்து வைப்பதற்கும் எத்தனை போராட்டங்களை கடந்து வெற்றி பெற்று வந்திருக்கிறாய் என்பதை புரிந்து கொண்டாயா? என் தங்கமே, அத்தனை போராட்டங்களில் வெற்றி பெற்று இனி வரும் போராட்டங்களிலும் வெற்றி பெறுவதற்காகவே பிறந்த என் பிள்ளை நீ. இப்பொழுதுள்ள எல்லா எதிரான சூழலையும் நீ சமாளிப்பாய். சமாளிப்பது மட்டுமன்றி அவற்றில் எல்லாம் நீயே ஜெயிப்பாய், மகுடம் சூடுவாய். என் தங்கமே, எந்த பாதிப்பும் உனக்கு இல்லாமல் இப்பொழுது நடக்கும் அத்தனை போராட்டங்களிலும் நீயே வெற்றி பெறுவாய். ஏனென்றால் உன்னுடைய செய்கைகள் அனைத்தும் என்னால் செய்யப்படுபவைதான். நீ பேசும் வார்த்தைகள் எல்லாம் என்னால் பேசப்படுபவை. உன்னை பாதுகாப்பாக என்னுடைய மடியில் அமர்த்தி கொண்டுள்ளேன். எதற்கும் பயப்பட்டு கொண்டிருக்காதே. நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். எனது பரிபூரண அருளால் சகல சௌபாகியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன்னை ஏளனமாக பேசியவர்கள் முன்பு நீ சீரும் சிறப்புடனும் வாழ்வதை பார்க்க நானும் தயாராக இருக்கின்றேன். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும்.